Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஐந்து விதமான மேனுஃபேக்சரிங் business idea. நீங்களும் ஏதாவது மேனுஃபேக்சரிங் தொழில் செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதிக லாபம் தரக்கூடிய ஐந்து மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் ஐடியாவை நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த coconut coconut oil manufacturing business. இந்த தேங்காய் எண்ணெயை நீங்கள் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மிஷினரி எல்லாமே சேர்த்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாயிலன்னு ஒரு ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த பிஸ்னஸை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது பிக்சர் ஃப்ரேம் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த பிக்சர் ஃப்ரேம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி அதை மேனுஃபேக்சரிங் பண்ணி அதை வந்து சேல்ஸ் பண்ணலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். அதே நேரத்தில் மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபாயிலேருந்து ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதையே வந்து நிறைய பேர் செஞ்சிட்ருக்குறாங்க. பிக்சர் ஃப்ரேம் அல்லது ஃபோட்டோ ஃப்ரேம் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எப்படி வேணாலும் இதை சொல்லிக்கலாம். நீங்கள் இதை நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது ஸ்லிப்பர் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த சப்பல்ஸை நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் இருந்தால் போதுமானது. நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு எண்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய் கூட சம்பாதிக்கலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதையே நிறைய பேர் செஞ்சிட்ருக்குறாங்க. இந்த சப்பல்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தொழில். இப்போ நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது நாப்தலின் பால் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த நாப்தலின் பாலை நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கும் வந்து நல்ல டிமாண்ட் இருக்குது. முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இருந்தால் போதுமானது உங்களுக்கு. இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுலேயே நீங்கள் வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாயிலன்னு எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். பிஸ்னஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே கூட சம்பாதிக்கலாம். ஸோ இந்த பிஸ்னஸை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது அதுதான் வந்து டாகு பெல்ட்டு மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த டாகுடைய அந்த பெல்ட் எல்லாம் நீங்கள் மேன் மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கும் நல்ல டிமாண்ட் இருக்குது. முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாயிலன்னு ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் இருந்தால் போதுமானது. மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் சம்பாதிக்கலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த பிஸ்னஸை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஐந்து விதமான மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் ஐடியாவை பற்றி பார்த்தோம். எந்த தொழில் செய்கிறதா இருந்தால் கூட கண்டிப்பாக அந்த தொழிலுடைய நாலேஜ் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். எந்த ஒரு தொழில் செய்கிறதுக்கு செ எந்த ஒரு தொழில் செஞ்சால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மூணு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் டைம் தேவை. அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்தால் அந்த தொழில் செய்யணும். அப்போ தான் உங்களால் ஜெயிக்க முடியும். நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.